Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் ஆலய அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் திருவிழா எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றி விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். பங்குனி மாதம் வந்துவிட்டாலே திருமயிலை எனப்படும் சென்னை மயிலாப்பூர் மக்களுக்கு குதூகலம், கோலாகலம். இதற்கு முக்கிய காரணம் கபாலீஸ்வரர் கோவிலில் பங்குனி பெருவிழாவில் நடைபெறும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் ஒரு சேர வீதி உலா வரும் அற்புதமான காட்சியை நாம் காண முடியும். மயிலைதான் கைலை, கைலைதான் மயிலை என்னும் சிறப்புமிக்க ஸ்தலம்தான் இந்த ஸ்தலம். அன்னை பார்வதி தேவி மயில் வடிவம் கொண்டு இறைவனை வழிபட்ட ஒரு கோவில். அமுதம் உண்டால் பிழைக்கும், அமுதம் உண்டால் உயிர்கள் பிழைக்கும். அது தேவலோகத்தில் உள்ள சாவா மருந்து. ஆனால் இந்த பூலோகத்தில் ஒரு பெண்ணின் சாம்பலில் இருந்து அவளை உயிர்ப்பித்த அற்புத நிகழ்வு நடைபெற்ற ஆலயம் உள்ள இடம்தான் திருமயிலை. இந்த ஆலயத்தில்தான் திருஞான சம்பந்தர் அங்கம் பூம்பாவையை மீண்டும் பெண்ணாக மாற்றிய அற்புத நிகழ்வு நடந்தேறிய ஸ்தலம். இறைவனை பாடிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் அலங்கரிக்கப்பட்ட சப்பரங்களில் வீதி முழுக்க கைகூப்பி நின்ற வண்ணம் மக்களுக்கு அருள்பாலிக்கும் வீதி உலா நிகழ்வு. அந்த நிகழ்வினை காண கண்கோடி வேண்டும். சென்னை மயிலாப்பூர் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் திருவிழா எப்பொழுது தெரியுங்களா? பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழனன்று வெள்ளி விமானத்தில் இறைவன் அறுபத்தி மூன்று நாயன்மார்களோடு திருக்காட்சி வைபவம் நடைபெற உள்ளது. மீண்டும் ஒரு முறை பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழனன்று வெள்ளி விமானத்தில் இறைவன் அறுபத்தி மூன்று நாயன்மார்களோடு திருக்காட்சி வைபவம் நடைபெற உள்ளது. இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.